வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான Money saving பிளான்ங்க. இதில் நம்ம பத்து லட்ச ரூபாயை ரொம்ப ஈஸியாக சேவ் பண்ண போகிறோம். அண்டு இந்த savings வந்து உங்களோட ஃப்யூச்சர் கோல்ஸ் எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் குழந்தைங்களோட படிப்புக்காக இருக்கலாம், அவங்களோட கல்யாணத்துக்காக இருக்கலாம், இல்லை உங்களோட எதிர்காலத்துக்காக இருக்கலாம். இந்த மாதிரி சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு பத்து லட்ச ரூபா நம்மளால் சேவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எவ்வளோ ஈஸியாக எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத தான் இதில் பார்க்க போகிறோம். Because நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு தெரியும் ஒரு ஃபேமிலியில் இந்த மாதிரியான செலவுகள்லாம் நமக்கு இருக்குது அப்படின்றது தெரியும். இருந்தாலும் அதுக்கான பணத்தை நம்ம சேவ் பண்ணாமல் அந்த டைமில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடனில் போய் மாட்டிப்போம். ஸோ கடனை வாங்கிட்டு இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்றப்ப அதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு நான் மூணு நாலு லட்ச ரூபாய் நம்ம வட்டியாக கட்டுவோம். ஸோ ப கடனையும் வாங்கி அதுக்கு வட்டி கட்டுறதுக்கு தயங்க மாட்டோம். பட் அதுக்கான பணத்தை முன்னாடியே சேவ் பண்ணலாம் அப்படின்ற யோசனை நமக்கு வராது. சேவ் பண்ணும் போது நமக்குள்ள ஆயிரம் கேள்வி வரும். நம்ம எப்படி இதை சேமிக்கிறது, மாதம் மாதம் நம்மளால் சேவ் பண்ண முடியுமா அப்படிலாம் யோசிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கடனை தவிர்த்து இந்த மாதிரி நம்ம பணத்தை சேவ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா பத்து லட்ச ரூபாய் சேமிக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம எக்ஸ்ட்ராவாக பணம் கொடுக்க வேண்டியதில்லை. அதை விட கம்மியாக சேமித்தாலே நம்மளால் பத்து லட்ச ரூபாவை அடைய முடியும். அதுக்கு முதல்ல நம்ம சேவ் பண்ணணும். அண்ட் சேவ் பண்ணுற பணத்தை நம்ம ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது ஒரு சேஃபான investment ஆப்ஷன். மார்க்கெட்டில் நிறைய investment ஆப்ஷன் இருந்தாலும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பணத்தை சேமிக்கிறத வந்து ஏதோ ஒரு investment டில் போடாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக இருக்கிற investment, முதல்ல நம்ம சே சேமிக்கிற பணத்துக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் நம்ம போடுறப்ப நம்ம பணமும் வளரும், நம்மளோட கோலையும் நம்ம ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சேவிங் பிளான் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாமும் தேவைப்படுறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Money saving Plan. And இது வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே சூட் ஆகும். அண்ட் உங்களோட கோலை பொறுத்து நீங்கள் இந்த பணத்தை வந்து சேவ் பண்ணலாம். அண்ட் இதுக்கான டைம் டியூரேஷன் வந்து நான் இதில் எப்படி போட்டிருக்கேன்னா, பத்து வருஷத்தில் பத்து லட்ச ரூபாய் சேமிக்கிறதை பற்றி போட்டிருக்கேன். ஸோ பத்து வருஷம் அப்படிங்கிறப்ப நம்மளோட ஃப்யூச்சர் கோல்க்காக நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட குழந்தைங்களோட படிப்புக்காக இருக்கலாம், ஒரு எஜுகேஷன் காலேஜ் சேர்க்கணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு நமக்கு பணம் தேவைப்படுது. இப்போல்லாம் வந்து இன்ஜினியரிங் வந்து வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இருக்காங்க, இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறோம். இன்ஜினியரிங் கவுன்சிலிங் மூலயமா போனாலே வருஷத்துக்கு ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்ச ரூபாய் ஆகுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போ உங்கள் பசங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு பத்து வருஷத்தில் காலேஜ் சேர்க்கணும் அப்படிங்கிறப்ப இன்னும் அதிகமான பணம் தேவைப்படும். இப்போவே ஒரு ஆறு லட்ச ரூபாய் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக அப்போ ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய் நமக்கு தேவைப்படும்.
ஸோ அதுக்கு நம்ம இப்போத்துலேருந்தே பணத்தை சேவ் பண்ணலாம். இல்லை உங்கள் பெ- பெண் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கான பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் சேவ் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் டைம் இருக்குது, ஸோ அதுக்குள்ளே நான் ஒரு பத்து லட்ச ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் சொல்லியிருக்கிற பிளான் உங்களுக்கு சூட் ஆகும். அண்டு இதில் நம்ம டெய்லி சேவ் பண்ணலாம், இல்லை வீக்லி ஆர் மந்த்லி உங்களோட இன்கம்மை பேஸ் பண்ணி, அதாவது நீங்கள் டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் டெய்லி சேமிக்கலாம், வாரமாக இருந்தால் வார வாரம் சேமிக்கலாம், இல்லை மாதம் என்னால் எடுத்து வைக்க முடியும்னு நினைக்கிறவங்க வாரம் மாதமும் நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ உங்களோட கன்வீனியன்ட் பொறுத்து நீங்கள் சேவ் பண்ணலாம். பட் இதில் நம்ம சேவ் பண்ண போகிறது ஃபிக்ஸட் அமௌண்ட்டு, ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்றது அதை நம்ம பிரித்து தினமும் சேமிக்கலாம், இல்லை வாரம் இல்லை மாதம் அந்த மாதிரி சேமிக்கலாம். பட் மொத்தமாக ஃபிக்ஸட் அமௌண்ட்டாக ஒவ்வொரு மாதமும் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக சேவ் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியும். Because ten years அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாங் டேர்மாக இருக்குது. ஸோ லாங் டேர்மாக நம்ம கன்சிஸ்டண்ட்டாக சேவ் பண்ணால் தான் நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியும். அண்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட கோல்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு investment ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பத்து வருஷம் அப்படிங்கிறதுனால நான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சேவிங் பிளா investment ஆப்ஷனை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் அதிகமான டைம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஆப்ஷன்ஸும் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம கோல்க்கு ஏற்ற மாதிரி investment ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். அண்ட் அது வந்து சேஃபான investment டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அண்ட் அது டைம் ப்ளஸ் நமக்கு அதுக்கு தேவையான கோல் என்ன, நம்ம நீட் என்ன, நம்ம இன்கம் என்ன அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் investment ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த சேவிங் பிளான் எப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து பத்து வருஷத்தில் பத்து லட்ச ரூபாய் சேமிக்கணும் அப்படிங்கிறப்ப டெய்லி சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தினமும் இரநூறுபா எடுத்து வச்சாலே போதும், நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியும். So daily two hundred rupees, நீங்கள் ஒரு தின சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் டெய்லி இரநூறுபா, ஒரு மாதத்தில் முப்பது நாள் அப்படின்னு நான் இதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ முப்பது நாளுக்கு நம்ம ஆறாயிரரூபா எடுத்து வைக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு இரநூறுபா எடுத்து வச்சாலே நமக்கு ஒரு மாதத்தில் ஆறாயிரரூபா கிடைக்கும். இல்லை வார வாரம் சேமிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு சேமிக்கலாம். இது மாதிரி ஒரு மாதத்தில் நாலு வாரத்தில் நீங்கள் சேமிச்சா போதும். ஸோ நாலு வாரத்துக்கு வாரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சேமிச்சோன்னா நம்ம ஒரு மாதத்தில் ஆறாயிரரூபா சேவ் பண்ண முடியும். இல்லை நான் ஒரு மாதம் மொத்தமாகவே என்னால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன் டைமாக உங்களோட சேலரி வந்த உடனே முதல்ல இந்த ஆறாயிரம் ரூபாவை நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் daily, weekly or monthly save பண்ணுங்கள். இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும். மொத்தத்தில் ஒரு மாதத்துக்கு நம்ம ஆறாயிரம் ரூபாய் சேமிக்கணும். அண்டு இப்போது நமக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு நம்ம பத்து லட்ச ரூபாய் சேமிக்கணும். ஸோ பத்து வருஷம் டைமில் அதுக்கு இந்த மாதம் நம்ம ஆறாயிரம் ரூபாய் சேமிச்சோன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நம்ம சேமிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சேமிப்போம். ஒரு வருஷத்துல எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அதே மாதிரி பத்து வருஷமாக நம்ம சேமிச்சோன்னா ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நம்ம வந்து சேமிப்போம். இது வந்து savings. இப்போ நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிறீங்க, சேவ் பண்ணி மாதம் ஆறாயிரம் ரூபான்னு அப்படியே சேவ் பண்ணிங்கன்னா அந்த பணம் வந்து ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாவாக இருக்கும். பட் இந்த ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாவையே நம்ம வந்து பத்து லட்ச ரூபாவாக மாற்ற முடியும் நம்ம சேவ் பண்ணுறப்பவே.
அதுக்கு நமக்கு தேவை ஒரு investment ஆப்ஷன். ஸோ இதே அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, பட் நம்ம ஏழு லட்ச ரூபாவை பத்து லட்ச ரூபாவை எப்படி மாற்றலாம் அப்படின்னா அதுக்கான investment ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டி, அதாவது ரெக்கரிங் டெபாசிட் இருக்குது. ரெக்கரிங் டெபாசிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அவைலபிளாக இருக்குது அண்ட் பேங்க்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குது, உங்களுக்கு பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, நீங்கள் வச்சிருக்க பேங்க்கில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா பேங்க்லேயும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை அக்கௌண்ட் இல்லை ஓப்பன் பண்ண போகிறோன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை பேங்க்கில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்டு நான் இன்றைக்கி எக்ஸாம்பிளுக்கு போஸ்ட் ஆஃபீஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு போட்டிருக்கேன். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சு வருஷம் ஆர்டி இருக்குது. அஞ்சு வருஷம் முடியும் போதே நம்ம அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ பத்து வருஷம் வரைக்கும் நம்ம அதில் கட்ட முடியும். ஆரம்பிக்கிறப்ப என்ன வட்டி இருக்கோ அதே தான் நமக்கு பத்து வருஷம் வரைக்கும் தொடரும். ஸோ நடுவில் வட்டி விகிதங்களை குறைச்சாலும் நமக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நமக்கு ஆரம்பிக்கும் போதே நமக்கு ஃபிக்ஸடாக எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறது இதில் தெரியும். Because investment options நிறைய இருக்குது. இப்போ நம்ம ஒரு சில ஆப்ஷன்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வேரி ஆகும். ஸோ நமக்கு எக்ஸாக்டாக எவ்வளோன்னு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டுலேயே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாலும் கோல்டில் ஒரு பார்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போது மாதத்துக்கு ஒரு கிராம்னு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆறாயிரரூபா வச்சு நம்ம ஒரு கிராம் வாங்கலாம். ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்புறம் கோல்டோட ரேட் ஏறும் போது நம்மளால் அந்த ஒரு கிராம் அப்படிங்கிறத ஃபிக்ஸடாக சேவ் பண்ண முடியாது. பட் ஒரு பார்ட்டு நீங்கள் கோல்டுலேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் நமக்கு ஃபிக்ஸடான அமௌண்ட் பத்து லட்ச ரூபாய் எனக்கு கண்டிப்பாக தேவை அந்த டைமில் அப்படிங்கிறப்ப ரெக்கரிங் டெபாசிட் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் மாதம் ஆறாயிரரூபா சேமிக்கிறீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் பத்து வருஷம் மாதம் மாதம் சேமிக்கிற காசை அந்த ஆறாயிரம் ரூபாவை ஆர்டியில் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா நம்ம கட்டுற தொகை ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருக்கும். பட் அந்த பத்து வருஷம் முடிவில் நமக்கு அதில் கிடைக்கிற வட்டி பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா. ஸோ நம்ம அதே பத்து வருஷத்தில் நம்ம ஏழு லட்ச ரூபா சேமிச்சோன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அதுலேருந்து நமக்கு மூணு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவாக கிடைக்குது. ஸோ இந்த அமௌண்ட் வந்து இப்போ நம்ம நான் முன்னாடி சொன்ன மாதிரி கடன் வாங்குறீங்கன்னா பத்து லட்ச ரூபா கடன் வாங்கி எக்ஸ்ட்ரா மூணு லட்ச ரூபா நம்ம வட்டி கட்டுவோம். பட் அதுக்கு நம்ம முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஏழு லட்ச ரூபா சேமிச்சாலே போதும், நமக்கு மூணு லட்ச ரூபா வட்டியாகவே கிடைக்குது. ஸோ நமக்கு இது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடைக்குது லாங் டேர்மில். ஸோ மொத்தமாக நம்மளோட கோலான பத்து லட்ச ரூபாவை நம்ம ஈஸியாக டென் இயர்ஸில் சேவ் பண்ண முடியும். ஸோ ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் ஒரு மூணு லட்சத்தி அஞ்சாயிரரூபா சேர்த்தோன்னா நமக்கு பத்து வருஷத்தில் பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களோட கோல்க்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதுவே வந்து நீங்கள் குழந்தைங்களோட படிப்புக்காக ஒரு காலேஜ் ஃபீஸ்க்காக சேமிக்கிறீங்க அப்படின்றப்ப பத்து வருஷத்தில் நமக்கு இந்த அமௌண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் காலேஜ் வந்து இப்போ குழந்தைங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே நீங்கள் வந்து பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சிங்கனாலே காலேஜ் ஃபீஸ்க்கு எடுத்து வைக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த பத்து லட்ச ரூபாவே வந்து நீங்கள் இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். இப்போ காலேஜ்க்கே வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக நீங்கள் ஃபஸ்ட் இயர் ஃபீஸ்க்கு ஒரு மூணு லட்ச ரூபா கட்டுறீங்க அப்படின்றப்ப பேலன்ஸ் ஏழு லட்ச ரூபா இருக்குன்னா அதை வந்து நம்ம அப்படியே வைக்காமல் அதை வந்து டைம் டெபாசிட் ஆர் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி போடுறப்ப பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு இன்னும் அதிகமான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் முதல் வருஷம் ஃபீஸ் நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா கட்டுறீங்கன்னா பேலன்ஸ் ஏழு லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்குன்னா அந்த பணத்தை நீங்கள் எஃப்டியில் போட்டுறீங்க ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும் ஃபிக்ஸட் அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஸோ அடுத்த வருஷம் நீங்கள் ஃபீஸ் கட்டுறப்போ உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு ஐம்பதாயிரம் இருக்குது. ஸோ தேவைப்படுற பணத்தை நீங்கள் ரெண்டாவது வருஷம் ஃபீஸ் கட்டிட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை இன்னொரு வருஷத்துக்கு நீங்கள் எஃப்டியில் போடலாம். ஸோ அப்படி போடுறப்ப அதுக்கான அமௌண்ட் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லம்சம் அமௌண்ட் இருக்கிறப்ப அதை வந்து கோல்க்கு ஏற்ற மாதிரி இன்னும் டைம் இருக்குன்னா நீங்கள் அந்த பணத்தை வந்து எஃப்டிலேயோ டைம் டெபாசிட்லேயோ போட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமான வட்டியும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணோம் அப்படின்னா கடன் எதுவுமே வாங்காமல் நம்மளோட சேவிங்ஸை வச்சே நம்மளோட கோலை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப கம்மியான பணத்தை சேமித்தாலே போதும், நம்மளோட எதிர்காலத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த சேவிங் பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.